இந்து கோயில்களை குறிவைத்து தமிழக அரசு இடிப்பதை கண்டித்தும், கோயில்களின் தரிசனம் செய்வதற்கு கட்டணம் வசூலிப்பதை கண்டித்தும், திமுக அரசு ஆகம விதிகளை மீறி செயல்படுவதாகவும், கோவில்களை விட்டு இந்து சமய அறநிலையத்துறையை வெளியேற வேண்டும் என வலியுறுத்தியும் தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் இந்து முன்னணி சார்பில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. மதுரை பெத்தானியாபுரம் பகுதியில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் தமிழக அரசை கண்டித்தும் அறநிலைத்துறையை வெளியேறு என கோஷமிட்டு இந்து முன்னணியினர் கண்டன கோஷம் எழுப்பினர். ஆர்ப்பாட்டம் செய்த இந்து முன்னணி மதுரை மாவட்ட பொதுச் செயலாளர் கலாநிதி மாறன், மாவட்ட துணைத் தலைவர் பாண்டியராஜன், மாவட்ட செயற்குழு உறுப்பினர் கண்ணன் உள்ளிட்ட நூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட நிர்வாகிகளை காவல்துறையினர் கைது செய்து காவல்துறை வாகனத்தில் அழைத்து சென்று அருகிலுள்ள தனியார் மண்டபத்தில் தங்க வைத்தனர். இச்சம்பவத்தால் அப்பகுதியில் சிறிது நேரம் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது.
செல்ல அரசு மானியம், அரசு மானியம், கோயிலுக்கு பஸ் ரம்ஜான் வந்தா கொடுக்கிறோம். ஆடி மாசம் அம்மனுக்கு கையை விரிச்சு காட்டுறோம். இந்த நாடு இந்து நாடு, இந்து மக்கள் சொந்த நாடு. புண்ணிய பாரத பூமியிலே மூத்தது எங்கள் இந்து மதம். அந்நியரில் ஆவி மைந்தன் மண்ணிலே ஆரபட்சம் ஆரபட்சம் காட்டினார். பறந்து போகும் ஆட்சியடா. விளக்கு இல்ல, வழிபாடு இல்ல, அர்ச்சனை இல்ல, அபிஷேகம் இல்ல, ஆலயம் காக்க கடவுளை காக்க கோவிலுக்கு வந்தார். காவலாளி அடிக்கிறார். கோவில் நிர்வாகம் என்ற பெயரில் தனி அரசாங்கம் நடத்துறோம். காவடி எடுக்கும் பக்தர் கூட்டம் வசதியின்றி தவிக்கிறேன். மிலாது நபி வந்து விட்டார். சந்தன கட்ட பறக்குது. அறநிலைத்துறை அமைச்சர் இந்து கோவில் தங்கத்தை எடுத்து வட்டிக்கு வீடா ஓடுது. பாரத் மாதா கே! பாரத் மாதா கே!